ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, இப்போது நடப்பதையெல்லாம் பார்த்து பயப்படாதே. இப்போது நடக்கும் நிகழ்வுகளை வைத்து ஒரு முடிவிற்கும் வராதே. ஏனெனில் எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை நான் சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். இப்பொழுதும் நீ உறுதியோடு மட்டும் இரு. இடையில் வரும் தோல்விகள் நிரந்தரமில்லை. இறுதியில் யார் வெல்லுகின்றார்கள் என்பதைத்தான் இந்த உலகம் பேசும். அந்த வெற்றி வாய்ப்பை தினமும் என்னை அழைத்து கொண்டிருக்கும் என் பிள்ளைக்கு வழங்கவே நான் இருக்கின்றேன். இப்போது நடக்கும் நிகழ்வுகளெல்லாம் உனக்கு பயத்தைத்தான் உண்டாக்குகின்றது. உன் நம்பிக்கையை குலைக்கும்படியான நிகழ்வுகள் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கை இப்படித்தான். வாழ்க்கை என்பது நாணயம் போல. இன்பம் ஒரு பக்கத்திலும் துன்பம் ஒரு பக்கத்திலும் இருக்கும். ஒரு நேரத்தில் ஒரு பக்கம்தான் கண்களுக்கு தெரியும். ஆனால் மறந்து விடாதே, மறுபக்கம் அதன் வாய்ப்பிற்காக காத்திருக்கும். இப்பொழுது நீ பார்த்து கொண்டிருப்பது உன் துன்பமான பக்கம் என்றால் மனதில் வைத்துக்கொள். ஒரு பெரும் மகிழ்ச்சியான காலம் உனக்காக காத்திருக்கின்றது. வாழ்க்கையின் நாணயம் எப்பொழுதும் படுத்து கொண்டிருப்பதில்லை, சுழல்வதற்கு தயாராக நின்று கொண்டுதான் இருக்கின்றது. நாணயம் சுழல்வதற்கு சிறு காற்று கூட போதும், அல்லது என் சிறு விரல் போதும். எப்போது வேண்டுமானாலும், இந்த நொடியில் வேண்டுமானாலும் உன் நாணயம் சுழன்று உனது மறுபக்கத்தை காண்பிக்கும். அதனால் நான் கூறுகின்றேன், தடைகள் பல வரலாம், தட்டி பறிக்க கூட்டமும் தயாராக இருக்கலாம். நீ கீழே விழுந்த போது நகைத்த நபர்களும் இருக்கலாம். எப்பொழுது நீ துவண்டு போவாய், உன்னை மேலும் துன்புறுத்தி பார்க்கலாம் என்று நினைக்கும் துரோகிகளும் இருக்கலாம். இவர்களை எல்லாம் பார்த்து பார்த்து அஞ்சுகின்றாய். ஆனால் எப்பொழுது நீ விழ நேர்ந்தாலும் உன் கைகளை பற்றி மேலே எழுப்பிவிட நான் ஓடி வருகின்றேனே. என்னை ஏன் அவ்வப்போது மறந்து விடுகின்றாய்? எதை கண்டும் அஞ்சாதே, துணிந்து நில். முன் வைத்த காலை பின் வைக்காதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் வெற்றியின் படிகளாக மாற்ற நான் இருக்கின்றேன். பட்ட அடிகளெல்லாம் அனுபவமாகட்டும், வழிகளெல்லாம் வழிகாட்டி ஆகட்டும். வாழ்ந்து பார் என்னோடு சேர்ந்து. ஒன்றை பெற வேண்டும் என்று நீ நினைத்து விட்டாய், ஒன்றை அடைய வேண்டுமென்று உன் ஆழ்மனதில் பதித்து விட்டாய். அப்பொழுது இறுதி வரை போராடு. நிச்சயம் என் துணையோடும் ஆசையோடும் வெற்றி பெற்றுக் கொள்வாய்.
அன்பு குழந்தையே, முதலில் ஏமாறுபவனும் கடைசியில் வெற்றி பெறுபவனும் கையில் வைத்திருக்கும் ஆயுதம் அன்பும் நம்பிக்கையும் மட்டுமே. எனவே முதலில் நாம் ஏமாந்தாலும் அன்பும் நம்பிக்கையும் வைத்திருக்கும் நாம் இறுதியில் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையுடனே என் அன்பான வார்த்தைகளை முழுமையாக கேள். உண்மையான அன்பும் பாசமும் வைத்தாய் இன்று கைவிடப்பட்டு விட்டாய். முழுமையான நம்பிக்கை வைத்தாய் துரோகிக்கப்பட்டு விட்டாய். நட்பு, உறவு, பாசமென அத்தனை உறவுகளாலும் ஏமாற்றப்பட்டு நிற்கின்றாய். எது உண்மை, எது பொய், எது போலி, எது நிஜமென தெரியாமல் கலங்கித்தான் போய்விட்டாய். ஏன் உன்னை சுற்றி அத்தனையும் போலியாக இருக்கின்றது என்று வியந்து கேட்கிறாய். அடுத்தவர்களால் ஒருபோதும் நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை உனக்கு வெளிப்படுத்தினேன். ஆனால் நீயோ வெகுளியாக இருந்து விட்டாய். உன் அன்பு குணத்தை, அப்பாவித்தனத்தை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். பொருளையும் நம்பிக்கையையும் நீ இழந்து விட்டாய். அவமானமும் பட்டாய். அந்த கெட்ட காலங்களை நினைத்து பார்க்க வேண்டாம். அவையெல்லாம் பஞ்சு மெத்தையில் உனக்காக வைக்கப்பட்ட பெரிய முட்களைப் போல் உன்னை குத்திக் கொண்டே இருந்தவை. காலங்கள் மாறிவிட்டன. இனி வருவதெல்லாம் உனக்கு வசந்த காலங்கள். உனது கையை பிடித்து தூக்கி நிறுத்தினேன். இந்த உலகில் என்னை விட உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகவே பொய்யான உறவுகளை எல்லாம் உன்னிடமிருந்து விலக்கி வைத்தேன். நீ சில உண்மைகளை புரிந்து கொள்ள வேண்டும். சில உறவுகளின் முகங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இத்தனை நாள் இத்தனை முயற்சி செய்து உன்னை சுற்றியுள்ள போலி முகங்களை உனக்கு அடையாளம் காண்பித்தேன். உன்னை கேலியாக பேசுகின்றார்கள், உனக்கான மரியாதையை கொடுக்கவில்லை என்று வருந்தாதே. எல்லாவற்றுக்கும் நிச்சயமாக காலம் பதில் சொல்லும். உன் சுயமரியாதையை இழந்து அடுத்தவரிடம் பணிந்து போவதற்கு என்றும் அவசியமில்லை. உன்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருந்தால் போதும். உன்னை குறை கூறுபவர்களின் பேச்சை மனதில் ஏற்றிக்கொள்ளாமல் சென்று கொண்டே இரு. அவர்கள் எவரும் உன் வாழ்க்கையில் பயணிக்கப் போவதில்லை. நீ நீயாக இரு. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.